அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, மீண்டுமாக இந்த காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய இறை வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது உம்முடைய நிறைவான அருளையும் ஆற்றலையும் ஒரு புதிய உற்சாகத்தை நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்த வேண்டுமாறு செபிக்கின்றோம். இறை மைந்தன் கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கின்றோம் பிதாவே, ஆமேன். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக இந்த நாளிலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். சிறப்பாக இந்த நாளினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் நம்முடைய வாழ்விலே கடவுளுடைய துணையை கொண்டு கடவுளினுடைய வழிநடத்துதலோடு கூட இந்த நாளினுடைய நிகழ்வுகள் நமக்கு சிறப்பாக அமையும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஒருவேளை மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 25வது அதிகாரம் 31-36 அடங்கிய திரு வசனங்களை இந்த நாளிலே தியானிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த பகுதியானது ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே நியாய தீர்ப்பின் கடவுளாக எப்படி செயலாற்றுகின்றார் என்கின்றதான ஒரு உண்மையை நமக்கு எடுத்து சொல்லுகின்ற ஒரு பகுதியாக இந்த பகுதி நமக்கு இருக்கின்றது. ஒருவேளை அநேக நேரங்களிலே ஒரு மேய்ப்பனை போன்ற அந்த காட்சியை இந்த பகுதியிலே பதிவிடுகின்றார். ஒரு மேய்ப்பனானவர் எப்படி செயலாற்றுவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு மேய்ப்பன் ஆடுகளை வழிநடத்தக்கூடியவராகவும் ஆடுகளுக்கு உணவு கொடுக்கக்கூடியவராகவும் ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்கின்ற ஒரு சிறப்பான நபராகவும், அதே போல ஆடுகள் ஒருவேளை வன விலங்குகளிலிருந்து பாதுகாக்கின்ற ஒரு தன்மையை மேய்ப்பர்கள் பெற்றிருந்தார்கள். இல்லை, அதுதான் மேய்ப்பர்களுடைய முக்கியமான ஒரு பணி, ஒரு வேலை அப்படின்னா மேய்ப்பனுடைய வேலை, இதெல்லாமே மேய்ப்பருடைய வேலையில அடங்குகின்றது. ஆனால் கடவுளுடைய வருகையின் பொழுது மேய்ப்பன் எவ்வாறு செயலாற்றுகின்றார்? கடைசிய காலங்களிலே வருகின்ற பொழுது ஒருவேளை நம் எல்லோருக்கும் மேய்ப்பராக இருக்கக்கூடியவர் நம்முடைய அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்து, அவர் எப்படியாக செயலாற்றுகின்றார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்பொழுது தம் மாட்சிமிகு அரியணையிலே வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஒரு ஆயர், அதாவது ஒரு மேய்ப்பன், செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். மேய்ப்பனுடைய பணி அதை போஷிப்பது, ஆடுகளை போஷிப்பதும் அதற்கு நல்ல உணவுகளை வழங்குவதும் வனவிலங்குகளிலிருந்து பாதுகாப்பது ஒரு முக்கியமான பணி. ஆனால் இங்கே பார்க்கின்ற பொழுது ஒரு மேய்ப்பன் என்ன செய்கிறார்னா, ஆடுகளை வெவ்வேறாக பிரிக்கின்றார். இரண்டு நிலைகளிலே பிரிக்கின்ற ஒரு தன்மை பார்க்கின்றார். ஒன்று, செம்மறி ஆடுகளாக அதை எல்லாவற்றையும் வலப்பக்கத்திலே நிறுத்துகின்றார். வெள்ளாடுகள் அதை என்ன பண்றாருன்னா தன்னுடைய இடப்பக்கத்திலே அதை நிறுத்துகின்றார். ஒருவேளை இந்த இரண்டு ஆடுகளினுடைய தன்மை அனுதினமும் நம்முடைய வாழ்விலே நாம் கண்டிருப்போம். ஒருவேளை கிராமப்புறங்களிலே இந்த வெள்ளாட்டினுடைய தன்மையும் செம்மறி ஆடுகளினுடைய தன்மையும் நாம் நன்கு அறிந்திருக்கின்றோம். கிராமப்புறங்களிலே சென்று பார்த்தோம் என்று சொன்னால் வெள்ளாடு எப்படி இருக்கும், செம்மறி ஆடு என்ன தன்மையோடு கூட இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்ல? ஒருவேளை அதற்கு கொம்புகள், செம்மறி ஆடு கொம்புகள், ஒரு சில ஆடுகளுக்கு கொம்பு இருக்கும், ஒரு சில ஆடுகளுக்கு கொம்பு இருக்காது. நீங்க கூட பார்த்திருக்கலாம். ஒருவேளை கொம்பு இருக்கின்ற ஆடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வளைந்து காணப்படுகின்றதாக இருக்கும். கொம்பே இருந்தா கூட அந்த செம்மறி ஆடுகளுக்கு வளைந்த நிலையிலே தான் காணப்படும் இல்லையா? ஆனால் வெள்ளாடுகளினுடைய கொம்புகள், எல்லா ஆட்டுக்கும் வெள்ளாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? நேராக நிமிர்ந்து நிற்கக்கூடியதான ஒரு தன்மை படைத்ததாக வெள்ளாட்டினுடைய அந்த கொம்புகள் அமைந்திருக்கின்றது. அதே போன்று வெள்ளாடுகளினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, புல்லை மட்டும் அது மேயாது. எங்கெல்லாம் பசுமையாக இருக்கின்றதோ அங்கெல்லாம் என்ன பண்ணும், போற இடங்களெல்லாம் அந்த வெள்ளாடு மேய்ந்து கொண்டே போகும். ஆனால் செம்மறி ஆடு அப்படி இல்லை. அது பணிவாக எங்கே புல் இருக்குதோ அந்த இடத்திலே அது மேய்கின்ற ஒரு தன்மையை இந்த செம்மறி ஆடுகளுக்கு இருப்பதாக நாம் பார்க்கின்றோம். அதே போல மேய்ப்பன் ஒரு வழி நடத்துகிறார் என்று சொன்னால் கூட்டமாக மேய்ப்பன் வழி நடத்துவது எப்படி வழி நடத்துகின்றாரோ அப்படியாக அந்த செம்மறி ஆடுகள் என்ன பண்ணுமா, போகும். நீங்க பார்த்திருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு செம்மறி ஆடு போச்சுன்னா பின்னாடியே எல்லா செம்மறி ஆடும் என்ன பண்ணும், போவோம். ஒரு அந்த முன்னாடி போற செம்மறி ஆடு எந்த பக்கம் போதோ பின்னாடி இருக்கிற செம்மறி ஆடுகளும் போயிட்டு இருக்கும். ஆனா வெள்ளாடு அப்படி போகாது. அது தான் தோன்றித்தனமாக தன்னுடைய இஷ்டத்தின்படியாக அது செல்லும் அப்படின்னு பார்க்கிறோம். ரொம்ப அமைதலாக இருக்கக்கூடியதான ஒரு தன்மை படைத்தது இந்த செம்மறி ஆடு. ஆனால் இந்த வெள்ளாடானதோ எல்லோரோடும் எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்ன பண்ணும், அது சண்டையிடும் இல்லை, அமைதலாகவே இருக்காது, சும்மா கத்திக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இந்த பகுதி நமக்கு எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், ஒருவேளை நமக்கு கடவுள் ஒரு வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அந்த வாழ்விலே நாம் எப்படியாக செயலாற்றுகின்றோம், ஒருவேளை நம்முடைய வாழ்வினுடைய குணாதிசயங்கள் எப்படியாக இருக்கின்றது, குறிப்பாக இந்த சமுதாய வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, திருச்சபை வாழ்விலே நம்முடைய செயல்பாடுகள் எந்த நிலையிலே காணப்படுகின்றது? செம்மறி ஆடுகளை போன்று நாம் பணிவோடு கூட இருக்கின்றோமா? இல்லை கொம்புகள் எப்படி இருக்குமா, வளைந்து இருக்கின்றதை போல நம்முடைய வாழ்வினுடைய குணாதிசயங்கள் ஒரு பணிவு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்வு அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த செம்மறி ஆடுகளுடைய தன்மை, மேய்ப்பன் எவ்வாறு வழிநடத்தி செல்லுகின்றாரோ அப்படியாக இந்த செம்மறி ஆடுகள் பின்தொடர்ந்து செல்லும். அதை ஒபே பண்ணுகின்ற ஒரு தன்மை படைத்தது இந்த செம்மறி ஆடுகள். அதுக்கப்புறம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எங்கே புல் இருக்கின்றதோ அதை மட்டும் தான் என்ன பண்ணும், மேயும். ஆனால் வெள்ளாடு எங்கெல்லாம் புல் இருக்குதோ, எங்கெல்லாம் பசுமையாக காட்சியளிக்கின்றதோ, அது நல்லதோ கெட்டதோ இல்லை, எல்லா இடங்களுக்கும் அது சென்று அது மேய்கின்ற ஒரு தன்மையை படைத்ததாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த பகுதியிலே சொல்லுகின்ற பொழுது அது வேறு ஒரு கான்டெக்ஸ்ட்ல இதை பேசுறாரு. ஆனால் இன்றைக்கு இந்த வெள்ளாடுகளின் வழியாகவும் செம்மறி ஆடுகளின் வழியாகவும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பணிவு என்கின்றதான ஒரு தன்மை நம்முடைய வாழ்விலே நிச்சயமாக தேவைப்படுகின்றது. ஒரு மேய்ப்பன் எவ்வாறு வழி நடத்தி செல்கின்றாரோ அதனுடைய பாதைகளிலே நாம் நடந்து செல்வதற்கு கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். புல்லையிலே புல்ல மட்டும் இல்லை, கிறிஸ்துவை மாத்திரம் நாம் உணவாக உட்கொள்ளுகின்ற பிள்ளைகளாக, கிறிஸ்துவை நாம் உணவாக உட்கொள்ளுகின்ற பிள்ளைகளாக மட்டுமே நாம இருக்க வேண்டும். அதுதான் இந்த பகுதி நமக்கு மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. அப்ப சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்றாரு? மிக அழகாக இந்த பகுதியிலே வெள்ளாடுகளை தன்னுடைய இடதுபுறத்திலேயும் செம்மறி ஆடுகளை வலதுபுறத்திலேயும் நிறுத்துகின்றார். அப்ப வலதுபுறத்திலே நிற்கின்ற அந்த ஆடுகளை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 34வது வசனத்திலே, பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலது பக்கத்திலே உள்ளோரை பார்த்து, என் தந்தையரிடம் ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சிறப்பான ஒரு அழைப்பை ஆண்டவர் இந்த பகுதியிலே கொடுக்கின்றார். An invitation to inherit the eternal life. ஒரு நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வதற்கான ஒரு அழைப்பை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வலது பக்கத்திலே இருக்கின்றதான நபர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கின்றார். என்ன சொல்றார்னா, தந்தையிடத்திலே ஆசி பெற்றவர்களே அப்படின்னு சொல்றார்.
ஒருவேளை ஆசி பெற்றவர்கள் யார்? கடவுளினுடைய சமூகத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறுபவர்கள் எந்த நிலையிலே காணப்பட வேண்டும்? அந்த ஆசீர்வாதங்கள் எப்படிப்பட்டதான ஒரு அமைப்பிலே இருக்க வேண்டும்? கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்று சொன்னால் அதை நாம் எந்த நிலையிலே அந்த ஆசீர்வாதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதுக்கு அடுத்தது வருகின்றதான திருவசனங்களை நாம் பார்க்க முடியும். என்ன சொல்றாரு அங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, who is eligible to receive the blessings of God? யார் ஆண்டவருடைய ஆசியை பெறுவதற்கு தகுதி பெற்றவர்கள் அப்படின்றதான ஒரு கேள்விக்குரியதான ஒரு விடையை இங்கே நமக்கு மிக அழகாக சொல்லுகின்றது. 35வது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். பசியாயிருப்புகின்ற பொழுது என்ன கொடுத்தாங்க? உணவு கொடுத்தார்கள். நான் தாகமாயிருந்தேன், என்னுடைய தாகத்தை நீங்கள் தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்று இருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்ப யார் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள்? யார் ஒருவர் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிக்கின்றார்களோ? அப்ப இந்த வலதுபுறத்திலே இருக்கின்ற செம்மறி ஆடுகளை பார்த்து அல்லது வலதுபுறத்திலே இருக்கின்றவர்களை பார்த்து சொல்லுகின்றார், கடவுளின் வழியாக ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் நீங்க. நீங்க என்ன செய்தீங்க? நான் பசியாய் இருந்த பொழுது எனக்கு உணவு கொடுத்தீர்கள், நான் தாகமாய் இருந்த பொழுது என்னுடைய தாகத்தை தீர்த்தீர்கள், நான் ஆடை இல்லாத பொழுது எனக்கு ஆடையை கொடுத்தீர்கள், நான் சிறையில் இருந்த பொழுது நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள், நான் நோயுற்று இருந்த பொழுது நீங்கள் என்னை விசாரித்தீர்கள் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை நேற்றைய தினத்திலே இதே பகுதியை நாம் தியானமாக வைத்தோம். Who is my neighbor? யார் ஒருவர் பரிவு கொண்டு, யார் ஒருவர் அன்பு கொண்டு, கருணை கொண்டு அவருக்கு உதவினாரோ அவரே பேறு பெற்றவராக சொல்லுகின்றார் நம்முடைய ஆண்டவர். ஒருவேளை இந்த பகுதியிலேயும் கூட யார் ஆசி பெற்றவர்கள் அப்படின்றதான கேள்விக்கு ஆண்டவர் ஒரு விடையை சொல்லுகின்றார். யாரெல்லாம் ஏழை எளிய மக்களை நினைவு கூறுகின்றார்களோ, யாரெல்லாம் தனக்கு அடித்திருப்பவர்களுக்கு தேவையோடு இருப்பவர்களை அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றார்களோ அவர்களே கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் என்று சொல்லி இந்த பகுதியிலே தெளிவுபடுத்த விரும்புகின்றார். அப்ப இந்த பகுதியின் வழியாக ஒருவேளை இன்றைக்கு நாம் எல்லோருக்குமாக சொல்லக்கூடியதான ஒரு காரியம், நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை கடவுள் நமக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கின்றார்.
இன்னும் அந்த வேலை நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இந்த உலகம் தோன்றினது முதல் நான் உங்களுக்காக வைத்திருக்கின்றதான இடத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நீங்க என்ன பண்ணுங்க, கடவுளின் திருப்பெயரினாலே அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஒருவேளை அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த இடத்திலே நாம் சுதந்திரவாளிகளாக அந்த இடத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காக இந்த உலக வாழ்விலே நம்மை தகுதி படைத்துக் கொள்கின்றவர்களாக கடவுள் இந்த காலை நேரத்திலே நம்மை அழைக்கின்றார். அது எப்படிப்பட்டதான ஒரு இடம்? ஒரு நிலையான வாழ்விற்குள்ளாக நம்முடைய வாழ்வு இருக்கக்கூடியதான ஒரு இடமாக அந்த இடம் அமைகின்றது. அதுதான் ஆரம்பத்திலே சொல்றார் பாருங்க, எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூடப்படுவார்கள். அங்கே இருக்கின்ற பொழுது பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தமது வலப்பக்கத்திலே உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடம் ஆசி பெற்றவர்களே வாருங்கள், இந்த உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஆட்சியை நீங்கள் உரிமை பேராக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஹெரிட்டன்ஸ். ஒருவேளை தந்தையானவர் எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்காக சொத்துக்களை பரிமாறிக்கொள்வாரோ, அந்த சொத்துக்களெல்லாம் யாருக்கு போகும்? அடுத்தது யாருக்கு போகும்? பிள்ளைகளுக்கு தான் அது செல்லும் இல்லையா? அப்படியாக நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தினுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் பரமபிதாவாக இருக்கின்ற பொழுது அவர் நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் செய்து வைத்திருக்கின்றார். அந்த இடத்திலே நாம் எல்லோருமாக அவருடைய பிள்ளைகளாக இல்லை நாம் அந்த உரிமை பேரை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்ப அந்த உரிமை பேரை நாம் பெற்றுக்கொள்வதற்காக அழைக்கப்படுகின்ற பொழுது நமக்கு இருக்க வேண்டியதான இரண்டு குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செம்மறி ஆடுகளை போகின்றதான அந்த தன்மையை கொண்டவர்களாக நம்முடைய வாழ்விலே அனுதினமும் நாம் செயலாற்ற நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த செம்மறி ஆடுகளுக்கு இருக்கின்றதான குணாதிசயங்கள் நம்முடைய காதுகளிலும் நம்முடைய உள்ளங்களிலும் அது எப்பொழுதும் பதிந்திருந்தவர்களாக, எப்பொழுதும் அதை சிந்தித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக ஒரு குணாதிசயம் நமக்கு என்ன இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, ஏழை எளிய மக்களை நினைவு கூறுகின்ற ஒரு தன்மையை ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த பகுதியின் வழியாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உணர்த்துவது நமக்கு, தாழ்மையின் சிந்தை உள்ளவர்களாக, அந்த தாழ்மையின் குணம் படைத்தவர்களாக, இல்ல கிறிஸ்துவை மட்டுமே நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற பிள்ளைகளாக இந்த உலக வாழ்வு என்பது பலவிதமான நிலைகளிலே நமக்கு அமைந்திருக்கின்றது. திருச்சபைக்கு உண்மையாக நாம் செயலாற்றுகின்றவர்களாக, ஆடுகளைப் போல அங்கங்க நம்ம என்ன பண்ணக்கூடாது, உள்ள மேய்ஞ்சிட்டு வரக்கூடாது. இல்லை, நமக்கென்று சொல்லி ஒரு திருச்சபை கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நமக்கென்று சொல்லி ஒரு அமைப்பு நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது, நமக்கென்று சொல்லி ஒரு மேய்ப்பன் இருக்கின்றார், நமக்கென்று சொல்லி ஒரு சட்டதிட்டங்கள் இருக்கின்றது. அந்த திருச்சபையினுடைய அமைப்புக்கு ஏற்றவாறு செல்வது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு பணிவின் குணம் கொண்டவர்களாக, தாழ்மையின் குணத்தை கொண்டவர்களாக, அந்த கிறிஸ்து என்கின்றதான உணவை மட்டுமே நாம் உட்கொள்ளுகின்ற பிள்ளைகளாக, இல்லை அதே போன்று ஒரு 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 ஒபீடியன்ஸ், ஒரு ஒழுக்கம் நிறைந்த பிள்ளைகளாக இருப்பதற்கு கடவுள் இந்த காலை நேரத்திலே நம்மை அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திலே தேவைகளோடு இருப்பவர்கள் அதிகம். நம்முடைய திருச்சபை அப்படிப்பட்டதான ஒரு நிலையிலே இருப்பவர்களோடு கூட நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய திருச்சபையானது யார் திருச்சபை, யார் ஆலயம்? நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகின்றார். நாம் தான் அந்த ஆலயம். ஆக நாம் ஆலயங்களாக செயல்படுகின்ற பொழுது எங்கே தேவைகள் நிறைந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, எங்கே பசியோடு இருக்கின்றார்களோ, தாகத்தோடு இருக்கின்றார்களோ, சிறையோடு சிறைப்பட்டிருக்கின்றதான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, ஆடை இல்லாமல் இருக்கின்றார்களோ, அவர்களோடு கூட நம்முடைய வாழ்வை அடையாளப்படுத்தி கொண்டவர்களாக ஒரு உயிரோட்டமுள்ள ஒரு திருச்சபையாக செயலாற்றுவதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி நாம் இறைவேண்டல் செய்வோம்.